Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் என்ற ஊருக்கு பெயர் காரணமாய் திகழ்வது அருள்மிகு நாகராஜா திருக்கோவில். இந்த பழமையான கோவிலில் ஆச்சரியம் என்னன்னா, இங்கே சுற்றி இருக்கிறவங்கள பாம்புகள் கடிச்சதே இல்லையா. அப்படியே கடிச்சாலும் விஷம் ஏறாதாம். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல. இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னா, முற்காலத்தில் இந்த பகுதி வயல்வெளி சூழ்ந்த பகுதியாக இருந்திருக்கு. ஒரு பெண் வயலில் அரிவாளை வச்சு நெற்கதிர்களை அறுக்கும்போது அதிலிருந்து ரத்தம் பீரிட்டு வெளிவந்திருக்கு. அதை கண்டு பயந்து போன அந்த பெண்மணி
அருகில் இருந்தவங்கிட்ட கூறி அவங்க ரத்தம் வந்த இடத்தை வந்து பார்த்த பொழுது
அந்த ரத்தம் வந்த இடத்துல ஒரு பாறையின் மேல 5 தலையுடைய நாகத்தோட திருவுருவ சிலை இருந்திருக்கு. பொதுமக்கள் அந்த நாகருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டதும் அந்த ரத்தம் வருவது நின்றுவிட்டது. பின்னர் அந்த பகுதி மக்கள் தினமும் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டார்கள்.
நாகர் சிலைக்கு ஓலையால் வேய்ந்த குடிசை அமைத்து வழிபட துவங்கி இருக்காங்க. நெல்லை மாவட்டம் களக்காட்டை தலைநகரமாக கொண்டு வேணாட்டை ஆட்சி செய்த மன்னர் பூதல வீர உதய மார்த்தாண்டன். இவர் தீராத சரும வியாதியால் அவதிப்பட்டு வந்தார். ஜோதிடர்கள் அவர் ஜாதகத்தை ஆராய்ந்து இந்த நோய் நாகதோஷத்தால் உண்டானது என்றும் நாஞ்சில் நாட்டு நாகராஜா கோவிலில் வழிபட்டால் இந்த வியாதி தீரும் எனவும் கூறியிருக்காங்க. அப்போது நாகர்கோவில் நாகராஜா கோவிலின் சிறப்பு அறிந்து ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து கோவிலில் நேர்ச்சை செய்து வழிபட்டதால் அந்த மன்னனின் சரும நோய் தீர்ந்தது. இதனால் மனமகிழ்ந்த அரசன்
நாகராஜாவுக்கு பெரிய ஆலயத்தை எழுப்பியிருக்கிறார்.
ஆனால் கருவறை மட்டும் நாகர்கள் வசிப்பதற்கு ஏற்ப ஓலை கூரையாலேயே அமைக்கப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இதன் காரணமாக தான் ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு மேலும் சிறப்பு பெற்றது.
ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் இந்த கோவிலில் பணியாற்றும் அர்ச்சகர்கள் ஓலை கூரையை பிரித்துவிட்டு மீண்டும் புதிய ஓலையை வைத்து கூரை வேய்ந்து விடுகிறார்கள்.
கருவறையில் நாகராஜா இருக்கும் இடம் மணல் திட்டாக தான் உள்ளது. மேலும் வயல் இருந்த இடம் என்பதால் எப்பொழுதும் இவ்விடத்தில் நீர் ஊறிக்கொண்டே இருக்கும். இந்த நீருடன் சேர்ந்த மணலையே பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்குகிறார்கள். இந்த மண் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை, அதாவது தட்சிணாயன் காலத்தில் இந்த மண் கருப்பு நிறமாகவும், உத்தராயணம் காலமாகிய தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை வெள்ளை நிறத்துடன் மாறிக்கொண்டே இருப்பது அதிசயத்தக்க ஒன்றாகும்.
இந்த கோவிலில் நாகராஜாவுக்கு தன்வந்திரன் என்ற ஆண் நாகமும் பத்மாவதி என்ற பெண் நாகமும் துவார பாலகர்களாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த கோவிலின் பிரதான மூலவர் நாகராஜர் என்றாலும் அனந்த கிருஷ்ணன் சன்னதிக்கு எதிரிலேயே கொடிமரம் இருக்கிறது. பாம்பும் கருடனும் பகைவர்கள் என்பதால் கொடிமரத்தின் உச்சியில் கருடனுக்கு பதிலாக ஆமை உள்ளது.
நாகராஜருக்கு பூஜை முடிந்த பிறகுதான் அனந்த கிருஷ்ணருக்கும் சிவபெருமானுக்கும் பூஜை நடைபெறுகிறது.
அர்த்தஜாம பூஜையில் மட்டும் முதலில்
அனந்த கிருஷ்ணருக்கு பூஜை நடத்தப்படுகிறது.
நாகதோஷத்திலிருந்து விடுபட்டு திருமண தடைகள் நீங்குவதற்காக, குழந்தை பேறு வேண்டி, சரும வியாதிகள் சரியாக ஏகப்பட்ட மக்கள் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் கோயிலில் நாகர் சிலைகளுக்கு மஞ்சள் பொடி போட்டு பால் ஊற்றி வழிபடுறாங்க. நாம வேண்டியது நடந்துவிட்டால் பால் பாயசம் செய்து வந்து அதை சாமிக்கு படைச்சு வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. அதே போல ஒவ்வொரு மாதம் வருகிற ஆயில்ய நட்சத்திரமும் இந்த கோவிலுக்கு விசேஷம்.
இந்த ஆலயத்தோட தல விருட்சம் ஓடவள்ளி கொடி. இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரத்தில் நாக உருவம் கொண்ட நாகலிங்க மரம் உள்ளது.
இந்த கோவிலோட வெளிப்பிரகாரத்தில் பாலமுருகன் சன்னதி, துர்க்கை அம்மன் சன்னதி, கிருஷ்ணன் சன்னதியும் இருக்கு.
நாகராஜ கோவில் பற்றி இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.